அன்பான விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சிறந்த களைக்கொல்லி பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா களைக்கொல்லியில் வந்து பொதுவாக வந்து எல்லாரோட விவசாயிகளோட தாட் என்னென்னா வந்து களைக்கொல்லி அதிகமாக உபயோகப்படுத்துறதுனால வந்து மண் வளம் கெட்டு போயிடும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம சிறந்த களைக்கொல்லியை கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது உண்மைதான். முன்னாடி வந்த களைக்கொல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு வந்து அதிகமான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களையும் மண்புழுக்களையும் கொல்லக்கூடியதாக சில களைக்கொல்லி இருந்தது. அப்போ இப்போ வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க மண்ணுக்கு பாதிப்பு ஏற்படாத களைக்கொல்லிகளாக. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக நம்மளுடைய சேனல் வந்து வேளாண்பீடியா என்ற யூடியூப் சேனல். இதில் நிறைய விவசாய நண்பர்கள் பார்க்குறீங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் சிறந்த விவசாயிகளுக்கும் அதை அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களுக்கும் விளக்கம் கொடுக்குறோம். நன்றி. இது பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து தரிசு நிலத்தில் வந்து களைக்கொல்லி யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா வரப்பில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து வரப்பில் யூஸ் பண்ணுவாங்க. மூணாவது வந்து ரெண்டு பயிர் இருந்துச்சுன்னா அந்த பயிர்களுக்கு நடுவில் வந்து பொதுவாக வந்து களைக்கொல்லிகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது எந்த களைக்கொல்லினா contact herbicide, non selective herbicide அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கிளைபோசேட் அப்புறம் வந்து பேரக்வாட். இது ரெண்டு தான் வந்து நம்ம தேர்திறனற்ற களைக்கொல்லி. ரெண்டும் வந்து தரிசு நிலையத்தில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கிளைபோசேட் வந்து ரவுண்ட் அப் அப்படின்ற பேரில் கிடைக்கும். பேரக்வாட்டும் நிறையா பேரில் கிடைக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளைபோசேட் வந்து ஊடுருவி பாயக்கூடியது, வேர் வழியாக சென்று உள்ளே கொல்லும். இந்த பேரக்வாட்டுன்றது வந்து பயிரில் எங்கே படுதோ மேலே எங்கெங்கெல்லாம் பச்சை இருக்கோ பச்சையத்தை கொல்லும். ஆனால் வேரில் வந்து விரை புரியாது. அதனால் என்னன்னா பேரக்வாட் அடித்தா செடி வந்து உடனடியாக சாகும். ஆனால் ஒரு 10 நாளில் வந்து திருப்பி வந்து களை முளைச்சி வந்துடும். ஆனால் கிளைஃபோசேட் அடித்தோம்னா உங்களுக்கு வந்து வேர் வரைக்கும் போய் வேறு உள்ள கிழங்கு வரைக்கும் போய் கோரைகள்லாம் கொல்லும். ஆனால் வந்து இது வந்து ஒரு 30 நாளைக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து நிலத்தை யூஸ் பண்ண முடியாத நிலைமையில் இருக்கும். ஏன்னா மண்ணில் அடுத்த பயிர் வந்து உடனடியாக பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் கிளைபோசேட்டு போக முடியாது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கும் விதமாக தான் வந்து இப்போ களைக்கொல்லி வந்திருக்குங்க. இது ஏற்கனவே பழைய களைக்கொல்லி தான், நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் சில விவசாயிகள் பயனடையணுன்றதுக்காக சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னா குளுஃபோசினேட் அமோனியம் அப்படின்ற களைக்கொல்லி 13.5% சாலிபுள் லிக்விடாக இருக்குதுங்க. இது வந்து கான்டாக்ட் ஹெர்பிசைட், தொடுநஞ்சு. இது கான்டாக்ட் ஹெர்பிசைட், தொடுநஞ்சு. தொடுநஞ்சுனா என்னது? எது எது மேலெல்லாம் படுதோ அதெல்லாம் செத்துரும். நீங்கள் பயிரில் அடிச்சிங்கன்னா, பயிர் மேலே அடிச்சிங்கன்னா பயிரும் செத்துரும். ஸ்லைட்டாக சிஸ்டமிக் ஆக்ஷன் இருக்குது. கிளைஃபோசேட் மாதிரி அந்த அளவுக்கு கிடையாது. இது வந்து வரப்பு பயிரில் நீங்கள் அடிக்கலாம். நீங்கள் கோரை, பார்த்தீனியம், அப்புறம் அருகு மற்றும் வரப்பில் உள்ள மற்ற களைக்கொல்லி, வரப்பு களைக்கொல்லி எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் செலக்டிவ். முக்கியமாக வந்து பயிர் மேலே வந்து படக்கூடாது, பயிர் மேலே படக்கூடாது. எப்படியுமே கிளைபோசேட்டு நீங்கள் பேரக்குவாட் அடிப்பீங்கள்ல, பயிர் மேலே படாமல் அடிப்பீங்கள்ல, அதே மாதிரி தான் இதுவும் பயிர் மேலே படாமல் அடிக்கணும். இடைவெளி பயிர்கள் இருந்துச்சுன்னா சரி, அதுக்கு மேலே ஒரு ஹூடு போட்டுட்டு நீங்கள் அடிக்கலாம். இடைவெளியில் அடிச்சிங்கன்னா இது வேர் வழியாக சென்று பாதிக்காமல் வந்து மண்ணை வந்து எந்த வகையிலும் பாதிக்காது. மண்ணை பாதிக்காமல் உங்களுக்கு வந்து ஈஸியாக மண்ணில் வந்து இப்போ களைக்கொல்லி பட்ட உடனே இது டீக்ரேட் ஆயிரும். களைக்கொல்லி வந்து மண்ணில் டீக்ரேட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு 10லேருந்து 15 நாள் கழித்து நீங்கள் வந்து உடனடியாக வந்து நீங்கள் அடுத்த பயிரை வந்து உடனடியாக பயிர் செய்யலாம். ஆனால் ரவுண்டப்பு நீங்கள் இதெல்லாம் போட்டிங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து 1 மந்த் வரைக்கும் வந்து உங்களுக்கு பயிர் செய்ய முடியாது. அதனால் இந்த கிளைஃபோசேட் அமோனியம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலும் வந்து நீங்கள் இந்த கிளைஃபோசேட் இந்த மாதிரி களைக்கொல்லி, கிளைஃபோசேட் ரவுண்டப் இந்த மாதிரி களைக்கொல்லி அடிக்கும்போது என்னென்னா வந்து உப்பு போடுவாங்க. ஒரு டேங்க்குக்கு வந்து ஒரு 2 எலுமிச்சம்பழம் இதை வெட்டி போடுவாங்க. ஆனால் இதில் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டரே வந்து 7 டேங்க் தான் அடிப்பாங்க. 7 டேங்க் அடித்தாலும் இப்போ பெருசாக கேட்குறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உப்பு எலுமிச்சம்பழம்லாம் போடுவாங்க. ஆனால் இந்த கிளைஃபோசினேட் அமோனியத்தில் வந்து பார்த்திங்கன்னா உப்புலாம் எதுவும் தேவையில்லைங்க, எலுமிச்சம்பழம் தேவையில்லை. 1 மில்லி போதும் 1 லிட்டர் தண்ணி இருக்குது. அப்போ 15 லிட்டர் கேனில் அடிச்சிங்கன்னா 15 மில்லி 15 லிட்டர் can அதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அடிக்கலாம். நல்லா வந்து களைகள் மேலே படும்படி அடிச்சிங்கன்னா எல்லா விதமான களைகளையும் செத்து போயிடும். இது எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிளைஃபோசினேட் அமோனியம் அப்படின்னு 2 இருக்குது இல்லையா? இந்த கிளைஃபோசினேட் என்ன பண்ணுன்னா குளுஃபோசினேட் என்ன பண்ணும்னா நம்ம பயிர் வந்து வளர்ச்சிக்கு தேவை, பயிர் வளரணும் அப்படின்னா வந்து புரதச்சத்து தேவை இல்லையா? புரதம் தேவை இல்லையா? அப்போ தானே குளோரோஃபில் ஃபோட்டோசிந்தசிஸ் செஞ்சு உணவை தயாரிக்கும். அப்போ அந்த புரத உருவாக்கத்திற்கு தேவையான அமினோ அமிலம் இருக்கு இல்லையா? அந்த அமினோ அமிலம் உருவாக்கத்தை வந்து தடை செய்யுது. அமினோ ஆசிட் ப்ரொடக்ஷனை வந்து இதை பேர் பண்ணுது. அதனால் வந்து இதோட வினை பார்த்தீங்கன்னா செடிகள்லேயே முடிஞ்சிடும். செடிகள்லேயே அந்த அமினோ அமிலத்தோட உருவாக்கத்தை குறைச்சி இந்த செடியை வந்து கொல்லுது, காஞ்சு போயிடும். ஆனால் வந்து வேர் வழியாக போய் காய வைக்கிறது இல்லை. அதனால் வந்து மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள், மண்ணில் உள்ள மண்புழு இதெல்லாம் சாகாது. முக்கியமாக வந்து மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள், நம்மளுக்கு ஏற்கனவே நிறையா பாக்டீரியா, ஃபங்கல், நன்மை தரக்கூடிய பூஞ்சானங்கள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கொல்ல மாட்டோம். இன்னொன்று வந்து மண்ணில் வந்து மண்புழு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து மண்ணுக்கு வந்து எந்த விதமான சேதத்தையும் விளைவிக்காமல் நீங்கள் ஒரு களைக்கொல்லி உபயோகப்படுத்தணும் அப்படின்னா வந்து இந்த களைக்கொல்லி மிகவும் முக்கியம். இந்த களைக்கொல்லி வந்து நிறையா பேரில் கிடைக்குதுங்க. UPL கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஸ்வீப் பவர் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. நான் படத்தில் போடுறேன். ஸ்வீப் பவர் அப்படின்ற படத்தில் போயிருக்குது. HPM அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதில் வந்து தவாக் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. இதை தவிர நிறையா பேர்களில் கிடைக்கிது. நமக்கு நம்ம ஏரியாவில் கடைகளில் எந்த பேரில் கிடைக்குதோ இந்த குளுஃபோசினேட் அமோனியத்தை நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்தலாம். இது வந்து முக்கியமாக வந்து இந்த கிளைஃபோசேட், பேரக்வாட் அதுக்கு மாற்றாக வந்து இந்த குளுஃபோசினேட் அமோனியம் நல்லா இருக்குது. ரிசல்ட் நல்லா இருக்குது. ஃபார்மரால் வந்து விரும்பி அடிக்கப்படுகிறது. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, உங்களில் வந்து அதிகமான களைகள் இருந்தது, சாகணும், மண்ணுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னா இந்த களைக்கொல்லி அடிக்கலாம். மேலும் உங்களுக்கு விவசாயத்தை சம்மந்தமான ஏதாவது தகவல்கள் தேவைன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜோ வாய்ஸ் காலோ கொடுத்து உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.